இப்போ சொல்கிற இந்த கோவிலில் சாமியே கிடையாது. வாரத்துக்கு 2 நாள் மட்டும் தான் திறப்பாங்க. அதுவும் 2 மணி நேரம் மட்டும் தான் திறந்தே வச்சிருப்பாங்க. இங்கே விபூதிக்கு பதிலாக புத்து மணலை தான் பிரசாதமாக தராங்க. என்ன கோவில் என்ன கதைன்னு சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. கொல்லிமலையில் தான் ஓமந்தூர் பெரியண்ணசாமி கோவில் இருக்குது. அந்த காலத்தில் காராளன் அப்படின்னு ஒரு சின்ன பையன் தான். அவன் மாடு மேய்க்கிற வேலையை பார்த்துருந்தான். அப்போ இந்த பெரியண்ணசாமிக்கு மறைமுகமாக யாருக்குமே தெரியாமல் ரகசிய பூஜை தான் பண்ணுவாங்க. அந்த பூஜை யாருமே பார்க்கக்கூடாது. அப்படி ஒரு நாள் பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சின்ன பையன் அந்த பூஜையை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான். அப்போ அந்த கோயிலில் பூசாரி இருக்கார் பார்த்தீங்க, அவரோட பையனோட ஃப்ரெண்டை பிடிச்சி இவங்க 2 பேரும் அந்த பூஜையை பார்க்கறதுக்கு போகிறாங்க. ஸோ இந்த காராளன் அந்த காட்டுக்குள்ளே போய் அந்த பூஜையை எட்டி பார்த்துட்டான். அப்போ ஒரு பூசாரி சாமி வந்து ஆடி என்னோட பூஜையை ஒருத்தன் பார்த்துட்டான், அவனை சீக்கிரமாக பிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா மறுநாள் அந்த சின்ன பையனை எப்படியோ கண்டுபிடிச்சி கொண்டு வராங்க. கண்டுபிடிச்சி இந்த பையனை பலி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி அந்த பையனை பலி கொடுக்கறதுக்காக அந்த கோயிலில் கட்டி போட்டிருக்காங்க. அன்னைக்கு இரவே அந்த கோயிலில் பெரிய சாமி வந்து அந்த பையனோட கட்டெல்லாம் அவுத்து விட்டு இங்கிருந்து நீ ஓடி போயிரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மறைமுக பூஜை யாரும் பார்க்கக்கூடாது, அந்த சாமிக்கு யாரும் பலியாகக்கூடாது அப்படிங்கிறத தான் அந்த கோயிலையே வாரத்துக்கு 2 தான் திறக்கிறாங்க. அதுவும் 2 மணி நேரத்தையே மூடிடுறாங்க. இந்த சாமியோட உக்கரத்தை குறைக்க தான் அங்கே இருக்கிற புத்து மணியை விபூதியாக கொடுக்குறாங்க.